நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா மூணு பேருமா வந்து நிற்கிறோன்னு பார்க்காதீங்க. ஆமாம், முதல்ல எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். எதுக்குன்னா இவ்வளோ ஷார்ட் டைமில் எனக்கு வந்து டூ தேர்ட்டி சப்ஸ்கிரைபர் வந்திருக்குன்னா கண்டிப்பாக வந்து இது இம்பாசிபிள் தான். நான் வந்து அது என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே என் மனசார நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் இதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. நிறைய பேர்லாம் இல்லை, ஒரே ஒரு அக்கா, அவங்க பேர் வந்துட்டு சாந்தி. அவங்களோட கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் பண்ணலான்னு வந்தேன். ம் ஆன்சர் பண்ணிடலாமா? ம் சாந்தி அக்காவா தங்கச்சியான்னு தெரில, ஸோ சிஸ்டர்னே சொல்லிடுறேன். சா சாந்தி சிஸ்டர், நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க சீனியரோட கூட இருக்க ரெண்டு பேருக்கும் ஜோடி போட முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக போட முடியாது சிஸ்டர். ஏன்னா வந்துட்டு ஸ்டோரி எதை பேஸ் பண்ணி போகுதோ நான் அதை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். சத்யாவுக்கே ஆக்சுவலாக ஜோடி இல்லை அதில் என்னோடய ஸ்டோரியில். பட் நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தனால சரி உங்களோட ஆசையை நான் கண்டிப்பாக இது பண்ணணுன்றதுனால நான் ஜோடி போட்டேன். அதனால தான் சீனியர்ன்ற கேரக்டர் வந்துச்சு. இல்லைன்னா சீனியர் கேரக்டர் கூட வந்திருக்காது. அதுக்காக ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்க ரெண்டு பேருக்கும் ஜோடி போட முடியாது சிஸ்டர். அதுக்கு முதல்ல நான் ஃபஸ்ட் சாரி சொல்லிக்கிறேன். ம் ஆமாம் சிஸ்டர். அப்புறம் வந்துட்டு நீங்கள் இந்த ஸ்டோரி எதை பேஸ் பண்ணி போகுதுன்னு கேட்டீங்க. லவ் ஸ்டோரியா இல்லை ஃபேமிலி ஸ்டோரியான்னு. கண்டிப்பாக அது ஃபேமிலி அண்ட் லவ் ஸ்டோரி ரெண்டுமே தான். அதில் மெயின் ஹீரோ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பேர் தான். ஹீரோ பார்த்தீங்கன்னா ஷாம் அண்ட் சித்து, அப்புறம் பிங்கிக்கு வரப்போகிற அந்த பேர், அவங்க மூணு பேர் தான். சொல்லப்போனால் அவங்க ஆறு பேர் தான் ஹீரோ ஹீரோயின். ப்ளஸ் அப்புறம் வந்து நம்ம சைடில் இருக்க எல்லாருக்குமே ஓ யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு வந்து ஜோடி போடுவோம், கதை சுவாரஸ்யமாக போகணுன்றதுக்காக. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கொஷின் கேட்டிருந்தீங்க, என்னை பற்றி அடுத்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ். எனக்கு மேரேஜ் ஆகி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. எனக்கு பேபிலாம் கிடையாது. நான் ரொம்ப பெரிய பொண்ணு இல்லை, ரொம்ப சின்ன பொண்ணு இல்லை. எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது என்னோடய ஏஜ். ஸோ எனக்கு பேபிலாம் எதுவும் இல்லை சிஸ். நீங்கள் இன்னும் ஸ்டோரி போட முடியுமான்னு கூட கேட்டிங்க. இப்போ தான் நம்ம சேனலே ஸ்டார்ட் பண்ணி ஏதோ ஓரளவுக்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் இந்த கதையில். ஸோ இது நல்லபடியாக போட்டோம். இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் இது ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் எபிசோட் தாண்டினதுக்கப்புறம் கண்டிப்பாக இன்னொரு கதை கதை என்கிட்ட ஸ்டோரி என்கிட்ட இருக்குது. நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ போடுவேன், இன்னொரு ஸ்டோரியும் போடுவேன். ஸோ ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் எபிசோடாவது வரட்டும்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் சிஸ். அதனால தான் நான் இன்னொரு ஸ்டோரி இப்போதைக்கு போட முடியாது. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலாம், அவங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். நீங்களும் கொஷின் கேட்டே இருக்கீங்க, என்னால் அதுக்கு வந்துட்டு ரிப்ளை பண்ண முடியல, கிளியராக ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் சரி ஒரு வீடியோவாக சொல்லிடலாம் வீடியோவில் அப்படின்ட்டு நான் வந்தேன். இவ்வளோ தான் சிஸ், நீங்கள் கேட்ட எல்லா கொஷினுக்குமே நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது கொஷின் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கேளுங்க. சாந்தி அவங்கள மட்டும் நான் சாரி சாந்தி சிஸ் அவங்கள மட்டும் நான் சொல்லலை, வேறு யாராவது ஏதாவது கேள்வி கேட்கணும்னாலும் கேட்கலாம், நான் ஆன்சர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து Kamali sis sorry Kamali and Vinay pair பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ ஸ்டோரி போகிறபடி போட்டோம், அதில் நிறையா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு உங்ககிட்ட கொஞ்சம் ஹிண்ட்டு ஹிண்ட்டு மாதிரி கொடுக்குறேன், ஓகேவா? அவ்வளோதான், நான் எல்லாமே பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, பாய்.
டேய் வினய், போஸ்டர்லாம் எல்லாமே ஒட்டியாச்சுடா, ஒரு இடம் விடாம. ஆமாடா மச்சான், இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, இந்த கேன்டீன்லாம் ஒட்ட வேண்டியது இருக்குது, அதெல்லாம் ஒட்டி விட்டுறலாம்டா. ம் சரி சரிடா, ஒட்டிடுவோம்டா.
எனக்கு எலெக்ஷன் டேட் பக்கம் வர வர எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது.
நீ ஏன் பயப்படுற? நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், ஓகேவா? நீ எந்த நர்வஸும் இல்லாமல் இரு, அப்போ தான் ஜெயிக்க முடியும்.
நீங்கள் இருக்கும்போது எனக்கு பயம் இல்லை தான், ஆனால் இருந்தாலும் நீ சொல்கிற மாதிரி கொஞ்சம் நர்வஸாக இருக்குது.
வித்யா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நம்ம தான் ஜெயிப்போம், ஓகேவா?
ம் ஓகேடா வினய்.
ஏம்மா சத்யா, உங்கள் ஆள் துப்பட்டாவை டபுள் சைட் போட சொன்னது என்னமோ உண்மைதான். நீ என்னம்மா பொன்னாடை மாதிரி போத்திட்டு வந்திருக்கிற? என்னது பொன்னாடை போத்திட்டு வந்திருக்காளா?
டேய் சும்மா இருடா ஷாம், சும்மா நான் கலாய்க்காம. ஏய் அவன் சொல்கிறது உண்மைதான், உன்னை டபுள் சைடு தானே போட சொன்னாரு, அதுக்காக ஏன்டி மொத்தமாக பொன்னாடு மாதிரி போத்திட்டு வந்திருக்கிற? உன்னோட டாப்பே தெரிலடி இதில். அதானே ஏன்டி இப்படி? ஏய் நான் சும்மா தான் போட்டிருக்கேன் ஷாலை, என்ன இப்போ உங்களுக்குலாம் பிரச்சனை?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நீ ஏதோ ஏதோ ஆயிட்ட போல, பாவம்.
என்ன ஆயிட்டேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
என்ன ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கு சத்யா, நேற்றுலாம் தூங்கலையோ? விடிய விடிய ஃபோன் பேசிட்டு இருந்தியோ சத்யா?
அத்தி இவனுக்கு எப்படி தெரியும்? என்னது ஃபோன் பேசிட்டு இருந்தாளா? அதானே, யார்கிட்ட?
அவள்கிட்டே கேளுங்க, அவளே சொல்லுவா.
டேய் நான் ஃபோன் பேசுனது உனக்கு எப்படா தெரியும்?
ஆஹா, நம்பர் கொடுத்ததே நாங்கள் தானேம்மா, அப்புறம் எங்களுக்கு தெரியாதா என்ன?
என்னது நீ தான் நம்பர் கொடுத்தியா? ஏன்டா இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குற? எதுக்குடா என்னோட பர்மிஷன் இல்லாமல் நம்பர் கொடுத்த நீ? ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்க, யார் நம்பரை யாரை கொடுத்தது? இல்லை அந்த இவன் தான் சீனியருக்கு என் நம்பரை கொடுத்துருக்கான். அவன் நேற்று நைட்டு கால் பண்ணார் வித்யா எனக்கு.
என்னது சீனியருக்கு நம்பர் கொடுத்தானா? டேய் எப்படா இந்த வேலையெல்லாம் பார்த்த? நேற்று நம்ம நோட்டீஸ் கொடுத்தோம்ல மச்சான், அப்போ தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கொடுத்தோம். அப்போ தான் பேச்சுவாக்கில் கேட்டார், சரி நம்ம சீனியர் ஆச்சே, நம்ம சத்யா நம்பர் ஆச்சேன்னு கொடுத்தேன்டா.
ஏ மலைமாடு, இப்படி தான் அவளோட பர்மிஷன் இல்லாமல் அவன் நம்பரை வேற யாரும் கொடுக்கறதா?
ஓய் ஓய், நான் வேற யாருக்கெல்லாம் நம்பர்லாம் கொடுக்க மாட்டேன். சீனியர் நம்மள நம்மளுக்கு தெரிஞ்சவர், அதோட உங்கள்கிட்ட போய் சைட் அடிக்கிறாங்க, சரி நம்ம மூலியமா உங்க காதல் வளரட்டுமே அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் நான் கொடுத்தேன். இதுக்கு thanks சொல்லாமல் எல்லாரும் திட்டுறீங்க.
ஆமாம், thanks சொல்லுவா. மூஞ்சி முகரையும் பாரு. பொண்ணோட நம்பரை எப்படி அவள் பையனுக்கு கொடுக்கலாம் அவளோட பெர்மிஷன் இல்லாமல்?
நீ சொல்றது என்னமோ கரெக்டு தான் வித்யா. ஒரு பொண்ணோட நம்பரை அவள் பர்மிஷன் இல்லாமல் பையனுக்கு கொடுக்கக்கூடாது. பட் நான் பொண்ணோட நம்பர் கொடுக்கலையே, இவளோட நம்பர் தானே கொடுத்தேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய் மலைமாடு, மூஞ்சி முகரையும் பாரு. சிபே.
சரி நீ சொல்லு, இப்போ நான் அவர்கிட்ட நம்பர் கொடுத்துட்டேன்னு நீ என்ன அவரை திட்டினியா? இல்லை ஃபோன் எடுக்காமல் பிளாக் பண்ணி விட்டியா? சொல்லு. ஃபோனை எடுத்து விடிய விடிய பேச தானே செஞ்ச?
ஆ அது வந்து சரி நம்ம சீனியர் ஆச்சே, அது மாதிரி பிளாக் பண்ணக்கூடாது, தப்பாயிடும் அப்படின்ட்டு நான் பேசினேன். நீ நீ பண்ணது நான் பண்ணதும் கரெக்டுன்னு ஒன்று நீ சொல்லாத. நீ பண்ணது வேற, நான் பண்ணது வேற. சிபே. ஏய் நீனும் சரியான ஆள் தாண்டி. வினய தப்பு சொல்லி ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. இவளும் சரியான ஆள் தான் வித்யா. ஆமாம், அதுவும் உண்மைதான். நம்ம சத்யாவான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குப்பா.
ஆமாம், எனக்கும் தான்.
ஏய் போதும் போதும், கலாய்க்க ஆள் கிடச்சிச்சுன்னு ஒரேடியாக கலாய்க்காதீங்க. என்ன
சரி நாங்கள் கலாய்க்கல உன்னைய. சரி நீ சொல்லு,
என்னத்தடா சொல்ல?
சீனியர் உனக்கு கால் பண்ணி என்ன சொன்னாரு? ஆமாம், என்ன சொன்னாரு?
ஆமாம், என்ன சொன்னாரு? டேய் என்னடா மறுபடியும் கோரஸா கேட்குறீங்க? அடிச்சு ஒன்றும் சொல்லலை. என்ன பண்ணுற சாப்பிட்டியான்னு கேட்டாரு. சாப்பிட்டேன்னு சொன்னேன். நம்பர் எப்படி கிடைச்சதுன்னு கேட்டேன். அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், கூடிய சீக்கிரம் சொல்லுவேன் அப்படின்ட்டு பில்டப்லாம் கொடுத்துட்டு வச்சாரு. அதான் நீ தான் போட்டு உடச்சிட்டியே, நான் தான் கொடுத்தேன்னு. அப்புறம் என்ன, வேறு எதுவும் பேசலடா நான். ஏ
ஏ சத்யா.
ஷாம், சத்தியமாக வேறு எதுவுமே பேசலடா. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பேசியிருப்போம், அதோட ஃபோனை கட் பண்ணிட்டோம்டா.
ஆஹா,
அட கடவுளே, என்னை வச்சு செய்கிறானுங்களே இவனுங்க. ஏன்டா?
என்ன சத்யா?
என்ன கமலி? என்ன வினய்?
என்ன வித்யா?
என்ன ஷாம்?
அவ பொய் சொல்றாளேன்னு என்ன சத்யான்னு கேட்டேன். அவ அப்படியே கமலின்ட்டா. அவ கமலி வந்து வினயன்ட்டான், வினய் வித்யான்ட்டான். கரெக்டாக சொன்ன என்கிட்டே லாஸ்ட்டாக வந்துட்டீங்க இல்லை போங்கடா நீங்களும்.
நீ சிரிச்சு சமாளிக்காதடி. இவ ஒருத்தி திருப்படி என்கிட்ட ஒரு நாள்ல ஒரு நாள் மாட்டுவடி. ஆஹா, அதை அப்போ பார்த்துக்கலாம் விடுறி. டேய் கார்த்திக், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? லவ் பண்றாங்களா?
ஆமா, அவன்கிட்ட ஸ்ட்ரைட்டாவே சொன்னான் தெரியுமா, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், என்னடா பிரச்சனைன்னு கேட்டான்.
இவ்வளோ நாளாக நம்மளை ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி. நாமளும் நம்பிட்டு இருந்திருக்கோம். நம்ம எவ்வளோ பெரிய முட்டாள் தெரியுமா கார்த்தி? ம் ம் நான் அன்னைக்கே சொன்னேன் இந்த லூசுகள்கிட்ட, அவளை பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியல, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க போல இருக்குடி அப்படின்னு. அப்போல்லாம் இவங்க நம்பலை. ம் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு ரெண்டும். இப்போ என்னடான்னா ரெண்டும் லவ் பண்ணுதுகளாம். பழைய விஷயம் அது புதஞ்சு போனதை இப்போ தோண்டி எடுத்துகிட்டு வந்து சொல்கிறான் பைத்தியக்காரங்க.
ஆமாடி, இவ்வளோ நாள் நம்ம அவங்கள வந்து மனசார நினைச்சோம். ஆனா அவங்க ரெண்டு பேருமே நம்மளை ஏமாத்திருக்காங்க. அதனால இன்னுமே அவங்கள சும்மாவே விடக்கூடாதுடி.
ம் ம் அது சரி. அவனுங்க எங்கடா ஏமாத்துனானுங்க? நீங்களே தான்டா ஏமாந்து போனீங்க. இப்போ ஏன்டா அவங்கள குத்தம் சொல்றிய? ஆமாம் கார்த்திக், இவங்களை சும்மாவே விடக்கூடாது. இனிமே அவங்க நம்மளுக்கு எதிரி கார்த்திக்.
எதிரியா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க சுத்தி பாத்தீங்களா இல்லையா? எல்லாம் அவங்க போஸ்டர் தான் இருக்கு. உங்க போஸ்டர் ஒன்றை கூட காணாம். நீங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டுறீங்களா என்னன்னு கூட தெரியல. இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிற மாதிரி ஐடியா இருக்கா இல்லையா ஸ்ரேயா உனக்கு?
டேய், நான் மட்டும்தான் இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும். கண்டிப்பாக அந்த வித்யாவை நான் ஜெயிக்கவே விட மாட்டேன். அதுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன்.
நீ ஒன்றும் பண்ண வேணாம். எலெக்ஷன் ஒர்க்கு கரெக்டாக பாரு. நம்ம பழி வாங்குறதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ எலெக்ஷனுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க. இந்த போஸ்டர் எல்லாத்தையும் கிழிச்சிட்டு நம்ம போஸ்டர் ஒட்டுறேன் பாடுறா.
ஏய் கார்த்திக், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏதாவது ப்ராப்ளம் ஆயிர போகுது. நம்ம வேணா வேற இடத்துல ஒட்டிக்கலாம், வாங்க.
நீ வாயை மூடு. என்ன, இந்த இடத்துல தான் நம்ம ஒட்டுறோம். இந்த போஸ்டர் எல்லாத்தையும் நான் கிழிக்கிறேன். நீங்க வந்தா வாங்க, வரலன்னா போங்க.
ம் நீ போய் போஸ்டர் கிளி, ஷாமு வினையெல்லாம் வந்து உன்னை கிளியிலும் கிழிப்பானுங்க. எனக்கு என்ன?
எவன் என்ன பண்றான்னு நானும் பார்க்குறேன்.
ஏய் ஷாம், வினய், வித்யா
வாடா மஞ்ச மூஞ்சி.
ஏய் வாயை மூடுறா. சீரியஸாக ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கேன், கலாய்ச்சிட்டு இருக்க.
சீரியஸான விஷயமா? என்னடா உனக்கு எதுவும் ப்ராப்ளமா?
எனக்கு ப்ராப்ளம் இல்லைடா. என்னாச்சுடா செல்வா? ஷாம், உங்களோட போஸ்டர்லாம் அவனுங்க கிழிக்க போகிறதா பேசிகிட்டு இருக்கானுங்க. இப்போ தான் நான் அந்த பக்கமாக போனேன்னா பார்த்தேன், அதனால தான் சொல்லலான்னு வந்தேன்.
எவன் எங்க போஸ்டர் மேல கை வைக்கிறது? யார்டா?
வேறு யார், அந்த கார்த்திக் டீம் தான்.
அவனுக்கு ஃபேஸ் நல்லா இருக்கிறது பிடிக்கல போல. இன்னைக்கு மூஞ்சி முறை கண்டிப்பாக ஒட்டச்சே ஆகணும்.
ஏய் தேங்க்ஸ்டா பார்த்துட்டு சொன்னதுக்கு. பரவாயில்ல ஷாம், போங்க டக்குன்னு. ம் நாங்கள் போகிறோம்டா, நீ போ. ம் சரிடா. பாத்தியாடி, நான் அப்போவே சொன்னேன்ல, நேற்று அவன் மூஞ்சி உடச்சிருந்தோம்னா இப்போ நம்ம போஸ்ட் மேலே கை வைப்பானா? அவன் நம்ம அடிக்காமல் விடுறனால தான் அவனுக்கு இவ்வளோ திமிரு. மறுபடியும் மறுபடியும் தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன். அவன் ஃபேஸை உடச்சு கார்த்திக் ஃபேஸை அடுத்து அடையாளம் தெரியாத மாதிரி ஆக்கிடுறேன் பாருப்போம்.
ஏய் ஷாம் வேணாண்டா.
சும்மா இரு சத்தியா, நம்ம இப்படியே விட்டோம்னு வச்சுக்க, நம்ம எல்லாரையும் பைத்தியக்காரன் ஆகிட்டு போயிட்டே இருப்பான் அவன். அவனை விடக்கூடாது. வாடா வினய்.
ஆமாம் மச்சான், நீ சொல்கிறதான் கரெக்டு. வாடா நம்ம போவோம்.
ஏ ஏ இங்கே பாருங்க, நேற்று தானே படித்து படித்து சொன்னேன் உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வேணான்ட்டு. அவங்க போஸ்ட்டு கிழிச்சாங்கன்னா நம்ம வேறு போஸ்ட் எழுதி ஒட்டிக்கலாம், விடுங்க.
ஏய் நீ என்ன பைத்தியமாடி? நம்ம கஷ்டப்பட்டு எழுதுன போஸ்ட் அவன் கிழிப்பான், நம்ம வாயை மூடிக்கிட்டு இன்னொரு போஸ்ட் எழுதி விட்டணுமா? ஏய் நல்லா வாயில வந்துட போகுது எனக்கு, போயிடு மரியாதையா.
ஏய் அதானே வித்யா, பைத்தியமாடி நீ. அவன் நம்ம கஷ்டப்பட்டு எழுதுன அந்த கிளிப்பான், நம்ம வாயை மூடிட்டு போகணுமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம சண்டை போடுறோமோ இல்லையா, அவன்கிட்ட அதை கேட்டு தானே ஆகணும். ஏய் கேட்குறதெல்லாம் கரெக்டு தாண்டி, கொஞ்சம் பொறுமையாக கேட்கலாம். இல்லைன்னா ப்ராப்ளம் நமக்கு தான். அவனுங்க ப்ராப்ளம் பண்ண பண்ண நம்ம எதனா பண்ணணுன்றதுக்காக தான் அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கான். நம்ம எதாவது பெருசாக பண்ணிட்டோன்னு வச்சுக்கவே மொத்தமாக டீமோட தூக்கிடுவாங்கடி. அதனால தாண்டி சொல்கிறேன்.
வித்யா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் பொறுமை ஓரளவுக்கு தான் வித்யா. அவனுங்க பொறுமையை ரொம்ப சோதிச்சிட்டானுங்க. இதுக்கு மேலே அவனுங்களை சும்மா விட்டா சரி வராது. நீ வாடா ஷாம், நம்ம போவோம்.
வாடா மச்சான்.
டேய் வினய், நாங்களும் வரோம்டா.
நீங்களும் ஒன்று வர வேணாம், இங்கேயே இருங்க.
டேய் வினய், நாங்களும் வரோம்.
வேண்டாம் கமலினி, நீங்கள் இங்கேயே இருங்க. நீங்கள் வந்தால் பேச விட மாட்டீங்க எங்களை.
ஏய் இவனுங்க ஏன் இப்படி பண்ணுறானுங்க? நமக்கு தான் ப்ராப்ளம் ஆகும். ஏன் சொன்னால் கேட்க மாட்டானுங்க?
ஐயோ கடவுளே. நீ ஒன்றும் கவலைப்படாத வித்யா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டானுங்க. ஜஸ்ட் பேச தான் போகிறானுங்க போல. இல்லடி எனக்கு பயமாக இருக்கு. நான் அவனுங்களையும் இப்படியே விட்டா சரி வராது வித்யா. எதனா பாடம் கற்றுக் கொடுத்தே ஆகணும், அப்போ தான் அவனுங்க வாயை மூடுவானுங்க. வேணா ஒன்று பண்ணலாம் சத்யா, உங்ககிட்ட சீனியர் நம்பர் இருக்குல்ல, சீக்கிரம் கால் பண்ணு. அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆகாமல் தடுப்பார், அதுக்கு தான் சொல்கிறேன். ஆமாம் கரெக்டடி சத்யா, சீக்கிரம் சீனியர் கால் பண்ணு சத்யா. அவர் வந்தாருன்னா எந்த ப்ராப்ளமும் நடக்கணும் பார்த்துப்பாரு. சரிடி நீங்கள் போங்க, அவனுங்களை தடுங்க, நான் கால் பண்ணி சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரேன். சரி சத்யா, சீக்கிரம் சத்யா. சரி சரி வித்யா, நான் உடனே கால் பண்ணி கூட்டிகிட்டு வரேன்.
டேய் கார்த்திக்.
என்னடா?
மரியாதையா சொல்றேன், போஸ்டரை என் கையில கொடுத்துரு. இப்போ நீ எங்க இருந்து அந்த போஸ்டரை எடுத்தியோ அதே இடத்துல நீ திரும்ப வைக்கணும். இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேறடா சொல்லிட்டேன்.
நீங்களே எல்லா இடத்துலயும் போஸ்ட் ஓட்டுனா நாங்க எந்த இடத்துல ஓட்டுவோம்? அதனால தான் தேவை, எங்களுக்கு தேவைப்படுற இடத்த நாங்களே எடுத்துக்கிறோம். இதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
டேய் மக்கு, நல்லா வாயில வந்துட போதுடா. எதுனா உங்களுக்கு தேவையான இடத்த எடுக்கணும்னா நீங்க ஃபர்ஸ்டே வந்து போஸ்ட் ஓட்டியிருக்கணும், ஓகேவா? எலெக்ஷன் நிற்கிறதுலாம் சும்மா கிடையாது. முன்னாடியே நீங்க எல்லா வேலையும் செஞ்சிருக்கணும். சொகுசா படுத்துட்டு வந்துட்டுலாம் இங்க வந்து யாருன்னா ஒட்டியிருப்பான் அதை கிழிச்சிட்டு ஓட்டணும்னு நினைக்காதீங்க, தொலைச்சு போடுவேன். ஒழுங்கு மரியாதையா அந்த போஸ்ட் எங்க இருந்துச்சோ அங்கேயே வைக்கிற, இல்லைன்னு வச்சுக்கோ இன்னைக்கு உனக்கு பால் தாண்டி.
டேய் என்ன ஓவரா பேசுற? எல்லா இடத்துலயும் நீங்களே ஓட்டிட்டீங்கன்னா நாங்க எங்கே ஓட்டுறது?
ம் உன் வாய் தான் ஃப்ரீயாக இருக்குல்ல, உன் வாயில் ஒட்டிக்கோ.
கரெக்டா சொன்ன சத்யா. டேய் உன் வாயு உன் மூஞ்சி எல்லாம் ஃப்ரீயா தானே இருக்கு, நல்லா போஸ்ட் ஓட்டுற இடம் மாதிரி தான் இருக்கு, எடுத்து ஓட்டிக்கோ.
டேய் என்ன நக்கலா?
ம் இல்லை விக்கல் விக்கல்டா.
ஏய் ரொம்ப பண்ணாத வினய். என்ன
அப்படிங்களா மேடம்? சரி இனிமேல் கொஞ்சமாக பண்ணுறேன்.
ஏய் வினய், ப்ராப்ளம் வேணாம் விடு.
ஏய் நீ சும்மா இருடி, இவங்களுக்கெல்லாம் இப்படி பேசினா தாண்டி புரியும்.
டேய் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஊரை மாற்றி தெரிஞ்சுட்டு நேற்று வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, வெக்கமா இல்லை?
ஹே நாங்கள் ஏன்டா வெக்க பண்ணோம்? நாங்கள் லவ் பண்ணுறோம்டா. செம்ம கட்ஸாக சொல்லுவேன், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம். என்ன இப்போ இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் லவ் லவர் ஆகக்கூடாதா என்ன? எந்த சட்டத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்லாம் லவ் பண்ணக்கூடாதுன்னு? டேய் போடா, முதல்ல படி படிக்கிற வழியை பாடுறா.
டேய் இருங்கடா, உங்களுக்கு பெரிய ஆப்பா வைக்கிறேனா.
என்னது ஆப்ப வைக்க போறியா? ஏன்டா படிப்பை விட்டுட்டு ஆப்ப வைக்கிற வேலைக்கு போக போறியா? பரவாயில்ல, அதுவும் நல்ல வேலை தான்டா, போய் பாரு.
சூப்பரா சொன்னடா மச்சான். ஆஹா சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க, அந்த ஆப்பு வைக்கும் போது தான்டா தெரியும் உங்களுக்கு.
ஏய் நீ என்ன வேணா பண்ணு, எங்களுக்கு ஒன்றும் அதை பற்றி பிரச்சனையே இல்லை. நீ முதல்ல போஸ்டர் எங்கேருந்து எடுத்தியோ அங்கே வை, அங்கே ஒட்டணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க நடக்கிறதே வேற. போ.
ஏய் என்னடா பண்ணுவ? உன்னால என்னடா பண்ண முடியும்? உங்க போஸ்ட் ஏ ஒன்று விடாம எல்லாத்தையும் கிழிச்சிட்டு எங்க போஸ்ட் ஓட்டுறான் பாக்குறியா? ஏய் வாடா படாலாம் பேசுனேன்னு வச்சுக்கோ, உனக்கு மரியாதை அவ்வளோதான். ஒழுங்கா ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசு. அவன் ரெஸ்பெக்ட் கொடுத்தானே பேசுறான். உங்ககிட்ட வாடி பொடின்னு பேசுனானா? இல்லை இல்லை, அது மாதிரி நீ அவனுக்கு மரியாதை கொடுத்து பேசு, இல்லைன்னு வச்சுக்கோ வாய் கிழிச்சிருவேன்.
வித்யா, சில ஜென்மங்களுக்கெல்லாம் புரியாது வித்யா. நீ ஏன் எனர்ஜி வேஸ்ட் பண்ற? பேசாம இரு.
ஏய் நீலாம் ஒரு ஆளு, நீலாம் பேச வந்துட்ட, வாய மூடுறா. ஏய் என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? இப்போதானே வித்யா சொன்னா ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுன்னு. அவன் உன்கிட்ட மரியாதை தானே பேசிட்டு இருக்கான் ரெண்டு பேருமே. வாடா போடான்னு இன்னொரு தடவை சொன்னின்னு வச்சுக்க உன் வாய் உன்கிட்ட இருக்காது பார்த்துக்கோ. மூஞ்ச பாரு, மூஞ்சி முகரையும் சிப்ப.
கமலி, நீ பேயாம இருக்கணும், எதுவும் பேசக்கூடாது, உனக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
ஹே என்ன மிரட்டுற மிரட்டுற வெள்ளம் வச்சுன்னு வச்சுக்கோ, ஒரே சொல்லட்டு தான், காணாம போயிடுவோம் பார்த்துக்க. டேய் நாங்கள் இருக்கும்போது என்னடா எங்கள் ஃப்ரெண்டை மிரட்டுற? நேற்றே என் ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்ததும் ப்ளஸ் வித்யா கிட்ட நீ நடந்துக்கிட்டதையும் வச்சு உன்னை கண்டிப்பாக பொழந்து கட்டியிருப்பேன்டா. சரி அவங்க சொல்லிட்டாங்களேன்ட்டு அமைதியாக போனேன். இல்லைன்னு வச்சுக்கோ நேத்தே நீ செத்துருப்ப பார்த்துக்க என் கையால்.
டேய் நான் இனிமே அப்படிதான்டா பண்ணுவேன். ஏன் ஓ வித்யா கையை பிடிப்பேன், சத்யா கையை பிடிப்பேன், கமலி கையை பிடிப்பேன், யாரு கையை வேணா பிடிச்சி இழுப்பேன்டா. நீ என்னடா பண்ணுவ? என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா. ஏய் டேய் என்ன
ஏய் டேய் கார்த்தி கார்த்தி என்ன என்ன யார் கையை பிடிப்பேன்னு சொன்ன?
ஆ அண்ணா இல்லை, சும்மா பேசிட்டு இருந்தோண்ணா.
சும்மா பேசிட்டு இருந்தியா? இல்லையே, நான் வரும்போது வித்யா கையை பிடிப்பேன், சத்யா கையை பிடிப்பேன், கமலி கையை பிடிப்பேன், எப்படி வேணா நான் பண்ணுவேன், நீ என்னடா பண்ணுவேன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு.
மாட்டினாண்டா கார்த்திக்.
இல்லைண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நேற்று இவங்க கிட்ட நடந்துக்கிட்டதுக்கே உன்னை நான் அடிச்சிருப்பேன். சரி காலேஜ் நம்ம தம்பியாச்சுன்ட்டு வாயை மூடிக்கிட்டு போனேன். இதுக்கு மேலே நீ பொண்ணுங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணேன்னு வச்சுக்க, நீ இந்த காலேஜ்லேயும் படிக்க முடியாது. ஏன் எந்த காலேஜ்லையுமே படிக்க முடியாது பார்த்துக்கோ. எலெக்ஷன்னா சண்டை வரும், ஒத்துக்கிறேன். அதுக்காக நீ தேவையில்லாம தேவையில்லாம பண்றடா. நீ வேணும்னே நீ வம்பு இழுத்துட்டு இருக்க. அவங்க போஸ்டரை கிழிச்சிட்டு உன் போஸ்டரை எதுக்கு ஓட்டுற? உங்களுக்கு வேணும்னா முன்னாடி வந்து ஓட்டுங்க. அந்த இடம் காலியாக தானே இருந்திருக்கும் உங்க ஓட்டும் போது, நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து ஒட்டியிருக்க வேண்டியதானே. இப்போ வந்து ஒட்டினதுக்கப்புறம் கிழிச்சு ஓட்டிட்டு இருக்க, தேவையில்லாத ப்ராப்ளம் பண்ணின்னு வச்சுக்கோ கார்த்திக், நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
அண்ணா எல்லா இடத்துலையும் ஒட்டிட்டாங்கண்ணா, நாங்கள் எங்கே ஒட்டுறது?
அப்படி அக்கறை உள்ளவன் முன்னாடியே வந்து ஒட்டணும். போ, எங்கே இடம் இருக்குன்னு பார்த்து ஒட்டு.
ம் சரிண்ணா.
போஸ்ட் அவங்க கிட்ட கொடுத்துட்டு போ. இல்லை இல்லை வேணாம் வேணாம், நீ தானே எடுத்த, எங்கேருந்து எடுத்தியோ அங்கே அழகா ஒட்டி வை.
ம் சரிண்ணா.
வினய், வித்யா, ஷாம், கமலி, சத்யா வாங்க போகலாம். ம் ஓகே சீனியர்.
ம் ஓகே சீனியர்.
இவனுங்களை ஏதாவது பண்ணியிருப்பேன். ச்சே, இந்த அண்ணன் வந்து நடுவில். சோ
டேய் உங்க அண்ணனா நீ தப்பிச்ச, அவங்க தப்பிக்கல ஓகேவா? அவனுங்க தான் நம்ம வச்சு செஞ்சுட்டு இருந்தானுங்க. இவன் வேற, உங்க அண்ணன் வந்தனால அவங்க தப்பிச்சிட்டாங்களாம்.
ஏய் நீ வாயை மூடுடி.
ஏய் கார்த்திக், என்ன உங்க அண்ணன் உனக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கூட்டு போறாரு?
அதான் ஸ்ரீ, எனக்கும் ஒரு கர்மமும் புரியல, கண்டுபிடிக்கிற சீக்கிரமே.
டேய் மூதேவி போ, அந்த போஸ்ட் எங்கேருந்து எடுத்தியா அங்கேயே ஒட்டு. நான் அப்பவே எடுக்கும்போதே சொன்னேன், நீ கிழிச்சின்னா அவனுங்க உன்னை கிளியிலையும் கிழிப்பானுங்களாடன்னு. கேட்டானா? போடா போய் ஒட்டுறா. ஓய் எக்ஸாம் எப்படி எழுதுன ஷாலு? ம் ஏதோ எழுதிருக்கேன்டி. நீ எப்படி எழுதியிருக்க? நான் சூப்பராக எழுதியிருக்கேன்டி, கண்டிப்பாக நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். நீ ஏன் ஒழுங்கா எழுதலையா? உனக்கு சொன்ன கொஸ்டின் அப்புறம் மேம் சொன்ன கொஸ்டின் தானே வந்துருந்துச்சு. கூட நல்லா தாண்டி படிச்ச.
நல்லா தாண்டி படித்தேன், நல்லா தான் எழுதிருக்கேன். ஆனால் உன் அளவுக்கு மார்க் வாங்க முடியாது, அதுக்கு தான் சொன்னேன். பைத்தியம், அதெல்லாம் நல்ல மார்க் வரும், வாய மூடு. ம் சரி சரிடி. அப்புறம் நாளைக்கு லீவா? ம் ஆமாடி, டூ டேஸ் லீவு. சூப்பர், அப்போ நல்லா உட்காந்து படிக்கலாம். ம் ஆமாம் ஆமாம். அப்புறம் அண்ணன் பேசினாராடி? ம் அதெல்லாம் ஷார்ப்பாக கால் பண்ணிடுவாடி, காலையில் சாயங்காலம்ன்ட்டு அதெல்லாம் பேசிட்டு தான் இருக்கோம். சூப்பர் சூப்பர் டி. அப்புறம் வித்யாக்காவுக்கு எப்படி காலேஜில் எலெக்ஷன்லாம் போகுதான்? எங்கள் அண்ணன்கிட்ட நான் கேட்கவே இல்லடி. ம் சூப்பராக போகுதுன்னு தாண்டி சொன்னான். அண்ணா நேற்று ஏதோ அவங்க கிளாஸ் பையன் ப்ராப்ளம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு நேற்று ஃபீல் பண்ணிட்டு இருந்தாடி பாவம். என்னது ப்ராப்ளம் பண்ணிட்டானா? யாரு, என்னாச்சா? இல்லடி, ஏதோ கமலி அக்கா சத்யா அக்காவை வாடி போட்டுன்னு சொல்லி ஏதோ ஃபஸ்ட் ப்ராப்ளம் பண்ணானா. அதுக்கப்புறம் வித்யா அக்கா கையை பிடிச்சி ப்ராப்ளம் பண்ணியிருப்பான் போல. அப்புறம் ஷாமண்ணா வினயண்ணாலாம் அடிக்க போயிட்டாங்களாம். அப்புறம் இவங்க தான் கன்வின்ஸ் பண்ணி கூட்டு வந்தாங்களாம் அடிக்க விடாம. இது கையை பிடிச்சானா வாடி போடின்னு சொன்னானா? ஏன் அவன் அடிச்சிருக்க வேண்டியதானா ஷாம், ஏன் அடிக்காம வந்தானா? ஏய் இல்லடி, பிரின்ஸ்பால் ஹெச்ஓட்லாம் சொல்லியிருக்காங்களாம், எந்த சைடு ப்ராப்ளம் வருதோ அந்த சைடு அப்படியே டீமோட சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்களாம். அப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கவங்களாம் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களாம் வின் பண்ணிட்டோன்னு. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக போகிறாங்க போல இருக்கு, எலெக்ஷன் முடியட்டுன்னு வெயிட் பண்ணுறாங்களாம். அதுக்காகலாம் பார்க்கக்கூடாதுடி, மூஞ்சி மோரை உடச்சிடணும். நீ போய் ஷாம்கிட்ட கேட்குறேன் நான். அதான் அதான் எலெக்ஷன் முடியட்டும் அப்புறம் ஆப்பு வைக்கலான்னு தான் வெயிட் பண்ணுறாங்க போல இருக்கு.
ஓய் காயு ஷாலு, எக்ஸாம் எப்படி பண்ணீங்க?
ம் நல்லா எழுதியிருக்கோம் தேவ், நீ எப்படி எழுதியிருக்க?
ம் நானும் சூப்பராக எழுதியிருக்கேன் காயு. நீ ஷாலு, நீ எப்படி எழுதியிருக்க?
ம் நானும் சூப்பராக எழுதியிருக்கேன்டா.
Super super. ஏ அடுத்த எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, என்ன டூ டேஸ் லீவ் இருக்குது.
ம் கண்டிப்பாக தேவ்.
அப்புறம் நீ எப்படி போகிற? நான் பைக்கில் தான் வந்தேன், கூட்டிகிட்டு போவா?
இல்லைடா, டேடி வரேன்னு சொல்லியிருக்காங்க, நான் அவங்க கூட போயிடுறேன்.
அப்படியா, சரி பார்த்து போ, நான் கிளம்புறேன்.
ம் சரிடா.
ஓகே பாய் ஷாலு, பாய் காயு.
பாய்டா. நல்ல பையன் இல்லை இவன். இந்த பொண்ணுங்க கூட பேசி நான் பார்த்ததே இல்லை, நம்ம ரெண்டு பேரை தவிரடி. ஆமாம், கா கிளாஸ்லேயும் யார்கிட்டையும் பேச மாட்டான், வெளியில் உள்ள பொண்ணுங்ககிட்டையும் பேச மாட்டான், ஊர்லேயும் எந்த பொண்ணுகிட்டையும் பேச மாட்டான். அவன் வீட்டுக்குள்ளே தான் இருப்பான். ரொம்ப நல்ல வண்டி. ம் ம் ஆமாம் ஆமாடி. சரிடி, டேடி வந்துருவார், வெளில போய் நிற்கலாமா? வரியா? ம் போகலாம் வாடி.